வீணடிக்கிறோம்ல, அதுவே ரொம்ப தவறானதுதான். ஆனா பேச வைக்கிற இடத்துல அவங்க இருக்காங்கல்ல. இன்னைக்கு ஒரு பிரதமர், ஸ்ரீ இலங்கையில இருக்கிற பிரதமர் அவர்கள் தான் மட்டும்தான் நினைச்சாரு, அவர் அந்த நாட்டை விட்டே துரத்திட்டாங்க. பங்களாதேஷ்ல இருக்கிற பிரதமர் அவர்கள் தான் வைத்ததுதான் சட்டம் என்று நினைத்தார்கள், அவர்களையும் அந்த நாட்டை விட்டு துரத்தி விட்டார்கள். இப்பொழுது இதே இதே மாதிரி பண்ணிட்டே இருங்க, இதே மாதிரி பண்ணிட்டே இருங்க, இன்னும் கொஞ்ச நாள்ல நீங்க எங்க போக போறீங்கன்றத பார்க்கதான் போறீங்க. அதுக்கு தமிழக வெற்றி கழகம் என்றும் என் இஸ்லாமிய சகோதரர்களுக்கு துணை நிற்கும். ஒரு ஒரு சட்டத்தின் வாயிலாக ஒரு சிறுபான்மை மக்களை எப்படி வேண்டும் என்றாலும் ஒடுக்கலாம், எப்படி வேண்டும் என்றாலும் அவரை அடக்கிக் கொள்ளலாம் என்று நினைக்கும் ஒரு போக்கு இருக்குல்ல, அதுதான் மிகவும் ஆபத்தானது. காலையில நான் கூட கடவுளை வேண்டிட்டு இன்னைக்கு வெள்ளிக்கிழமை சாமி கும்பிட்டு தான் வந்திருக்கேன். அது என்னுடைய இறை நம்பிக்கை. இன்னும் ஒரு கொஞ்ச நேரத்துல அங்க போய் மசூதியில இஸ்லாமிய சகோதரர்கள் தன்னுடைய கடவுளை வழிபடதான் போகிறார்கள். அவர்கள் அவர் இறை நம்பிக்கை. இறை நம்பிக்கை என்பது நம் மனதிற்கு ஒழுக்கமான நம்பிக்கை. இறைவன் என்பது நாம் அனைவரும் மனதார ஏற்றுக்கொண்டு அவரிடம் வழிபட வேண்டிய ஒரு விஷயம். கடவுளை வைத்துக் கொண்டு ஒரு அரசியல் பண்ற ஒரு கேவலமான ஒரு கட்சி. எப்ப பார்த்தாலும் கடவுளை வச்சுக்கிட்டு எப்ப பார்த்தாலும் அந்த கடவுள் பேரை சொல்லி ஓட்டு வாங்குற ஒரு கொள்கை இல்லாத கட்சி. ஒரு கொள்கையும் இல்ல, கோட்பாடும் கிடையாது. அரசு அவங்களை பொறுத்த வரைக்கும் தேர்தல் அரசியல்ல ஜெயிக்கணும். அப்படி தேர்தல் அரசியல்ல ஜெயிக்கலன்னா வேற அங்க இருக்கிறவர்களை மிரட்டி அந்த அந்த இடத்துல தன்னுடைய ஆட்சியை நிறுவனம். இதை தவிர அந்த அரசுக்கு வேற எந்த ஒரு விஷயம் தெரியாது. அவர்கள் பண்ற இந்த பிளவுவாத அரசியல் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இன்று ஏதோ கூடினோம், இது ஏதோ இன்னைக்கு நின்று போகிறோம் அப்படின்னு இல்லை. இன்னைக்கு நாம தட்டி கேட்கலனா இன்னைக்கு வேற யார் தட்டி கேட்பாங்கன்ற எண்ணம் நமக்கு தோன்ற வேண்டும். இங்கு இருப்பவர்கள் நம்முடன் இருப்பவர்கள், இன்று வாழ்பவர்கள் நம்முடன் வாழ்பவர்கள். தளபதி அவர்கள் ஒரு படத்தில் சொன்னார், ஒரு இஸ்லாமிய நண்பர் இல்லாத ஒரு தெருவை கூட இந்தியாவில் பார்க்க முடியாது என்று சொன்னார். இங்க சொன்னாரே என் இஸ்லாமிய தோழர் அவர்கள், மாமா மச்சானா பழகிட்டு இருக்கோம், அண்ணன் மாமா மச்சானா பழகிட்டு இருக்கோம், அண்ணன் தம்பியா பழகிட்டு இருக்கோம், அப்படி இருக்கிற அக்கா தங்கச்சியா பழகிட்டு இருக்கோம். அப்படி இருக்கிற எங்களை இப்படி பிரிவினைவாதப்படுத்தி சுதந்திரத்துக்கு நாங்க எதை போராடவில்லை, சுதந்திரத்துக்காக நாங்கள் எதை செய்யவில்லை, நாங்கள் அனைவரும் சேர்ந்துதானே இந்த இந்தியா நாட்டை சுதந்திரம் வாங்கி கொடுத்தோம். எங்களை யார் ஒடுக்கிறீர்கள், எங்களை யார் தடுக்கிறீர்கள் சொன்னாரே. பெரும்பான்மை நாட்டை ஒரு சிறுபான்மை மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்றால் பாதுகாப்பு கொடுப்பதுதான் உண்மையான அரசு. அப்படி கொடுக்கவில்லை என்றால் அந்த அரசை அகற்றுவதுதான் உண்மையான ஜனநாயக மக்களின் உரிமை. அரசியல் பண்ற அரசியல் தமிழ்நாட்டுல தாமரை மலரும் மலராது, மயிரும் மலராது. ஐயோ, இந்த மோடியை பத்தி வேறே பேசிக்கிறோம். மோடியை பத்தி பேசுறதுக்கு ஏன் இங்க இருக்கிறவங்களை பத்தி பேச மாட்டீங்களான்னா பேசுறதுக்கு இங்க யாருக்கிறானே தெரியல. மூணு நாலு நாளா இவங்கிறானா அவங்கிறானே அவன் சொல்லிட்டு இருக்கிறான். முதல்ல அவன் இருக்கட்டும், இருந்தா பேசலாம். நீங்க முதல்ல நீவீங்க, இங்க ஒரு தலைவரை நீங்க நீவீங்க. போன வாரம் பேசணும், இந்த வாரம் இருக்கிறானா இல்லையானே தெரியல. அப்படிதான் உன் கட்சிக்குது. இல்லைன்னா நாம் தமிழர் சீமான் சொன்னாரு, நீ டெம்பரவரி ஸ்டாப்பியா, உங்ககிட்ட ஏன் நான் பேசணும்னாரு. முதல் தீர்மானம், முதல் தீர்மானம் இஸ்லாமிய சகோதரர்களுக்காக கொடுத்த முதல் தீர்மானம் போராட்ட களத்தில் தமிழக வெற்றி கழகம். யாருக்கிட்ட இந்த அரசியல்? அரசியல் நான் சின்ன வயசுல இருந்தே கத்துக்கிட்டு பிறக்கும் போதே வயிற்றுல இருந்து கத்துக்கிட்டு வரதா மக்களுக்காக.